சார்.
தம்பி, நான் அந்த வேலையை முடிச்சிட்டேன்டா. நீ ஒரு நாள் போடுடா, நாளைக்கு நான் கேட்டு நான் கண்டிப்பா நான் சொல்லிடுறேன்டா. ஓகேவா? சரியா? சரி.
அண்ணே, எப்படிண்ணே இருக்கீங்க?
ஆ, வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா சந்தோஷமா இருக்கேண்ணே. ஏதோ உங்களோட அன்பால நான் சந்தோஷமா இருக்கேன். ஆனா இன்னைக்கு நவம்பர் ரெண்டு, கிறிஸ்தவர்கள்லாம் வந்து இறந்தவங்களுக்கு கல்லறை திருநாள்னு ஒரு திருநாள் கொண்டாடுறாங்கண்ணே.
ஆமா,
அது நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
உண்மைதான். நீங்க கேட்குற கேள்வி கரெக்டான கேள்வி. என்னன்னாக்கா, இன்னைக்கு வந்து நவம்பர் ரெண்டு, கிறிஸ்தவர்கள் அனைவருமே அஹ், இறந்தவர்களை நினைத்து கொண்டாடுகின்ற ஒரு தினம்.
ஆமா. ஆ. ஓ.
கொண்டாடுகின்றதுன்னா நினைவுபடுத்துகின்ற தினம்.
ஆ.
இப்போ வந்து சொந்தக்காரங்களா இருக்கலாம், நம்ம கூட பிறந்தவங்களா இருக்கலாம், உற்றார் உறவினர்களா இருக்கலாம், அஹ் நல்லா பழகுனா இருக்கலாம், யாரா இருந்தாலுமே சரி, அவங்கள நினைத்து கல்லறைக்கு போயிட்டு அவங்களுக்கு வந்து மாலை, மெழுகுவர்த்தி, ஊதுவத்தி, இந்த இனிப்பு, அவங்களுக்கு பிடித்த உணவு வகைகள், துணிமணி, அது மாதிரிலாம் வச்சு அவங்கள நினைத்து அவங்க நம்மளோட எப்படி இருந்தாங்க, வாழ்ந்தாங்க, அதெல்லாம் நினைவுபடுத்துகிற மாதிரி அவங்கள வச்சு அவங்களுக்கு ஜெபம் பண்ணி அஹ் நல்லா சாமி கும்பிட்டு வருவாங்க.
ஆ. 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 ஓ. ஆ. ஆ.
அதே சமயம் வீட்லேயும் வந்து அவங்களுக்கு பிடித்தமான சாப்பாடுகள்லாம் செஞ்சு, நம்ம வீட்டாளாக இருந்தால் நம்ம அவங்களுக்கு பிடித்த மாதிரி சாப்பாடுலாம் செஞ்சு நம்ம தெரிஞ்சவங்களுக்கு, இல்லாதப்பட்டவங்களுக்கு ரெண்டு துணி கிணியெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க.
ஓ. நல்லது, நல்லது, நல்லதுங்க.
அதெல்லாம் வந்து ஒரு வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க.
ஆ.
ரெண்டாவது வந்து விவிலியத்துல ஒரு அழகான வார்த்தை வரிகள் கூறப்பட்டிருக்கு. என்னன்னாக்கா, ஏ மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய், மறவாதே உன்னை, மறவாதே உன்னை.
ஓ. ஆ.
இந்த வார்த்தை எதை குறிக்குது அப்படின்னாக்கா, க- கடவுள் வந்து மண்ணுல இருந்து தான் ஆதாம படைக்கிறாரு.
அருமை. ஓ.
அதுக்கப்புறம் ஆதாம் விழா எலும்புல இருந்து தான் ஏவாளை படைக்கிறார்.
ஓ, அப்படிங்களா?
அதனுடைய சந்ததியர்களாம் நம்ம.
ஓ.
அப்படி வரும் பொழுது நாம் எல்லாருமே வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் பிறந்து வளர்ந்து நமக்கான கடவுள் கொடுக்கப்பட்ட வேலைகளை செய்கிறோம், இருக்கிறோம், எல்லா தேவைகளையும் நம்ம செய்கிறோம், பூர்த்தி பண்றோம். ஒரு நாள் வந்து இறக்குறோம். இறக்கும் பொழுது அந்த கல்லறைன்ற ஒரு இடத்துக்கு தான் நம்ம போறோம். இறக்குறன்றது மரிக்கிறது தான் இறக்குறது.
சரி, சரி.
அதுக்கப்புறம் அவங்கள வந்து நம்ம நினைவுபடுத்துற ஒரு நாள் தான் இது.
ஓ, பரவாயில்ல. அதை நல்லா அருமையா சொன்னீங்க. நவம்பர் ரெண்டு எதுக்காக கொண்டாடுறாங்கன்னு சொன்னீங்க. ஆனா இப்போ இறந்தவங்கலாம் வந்து அஹ், செத்து போயிட்டாங்க, அவங்க அது அதோடு அஹ், செத்துட்டாங்கன்னு சொல்றாங்களே, அதை அதை பத்தி உங்களுடைய கருத்து தானே?
நீங்க வந்து என்ன கேக்குறீங்கன்னாக்கா, ஒரு மனிதன் வந்து இறந்துட்டாக்கா அதோட அவன் உடல் அழியுது, அதனுடைய அவனுடைய வாழ்க்கையும் நினைவும் அழிந்துருது அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
ம். ஆமா, அழியுதுண்ணே. கரெக்டா சொன்னீங்கண்ணே, கரெக்டா சொன்னீங்கண்ணே.
நான் என்ன சொல்றேன்னாக்கா, அஹ் உடல் அழியுதான், இல்லைன்னு சொல்லலை.
ஆ.
ஆனா அவன் செய்யற நல்ல விஷயங்கள், நல்ல பண்புகள், அவன் வந்து மற்ற இதுக்கு வந்து உதவி இருக்கலாம், நல்லது செய்திருக்கலாம், இல்ல அவனுடைய செயல்கள் வந்து மற்றவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதா அஹ் செஞ்சிருக்கலாம்.
ஓ. ஆ. ஓ.
அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவன் வாழும் பொழுது, தன்னுடைய வாழ்க்கையை அவன் அர்ப்பணிச்சு வாழும் பொழுது, அவன் மண்ணை இறந்து அவன் மண்ணுக்குள்ள போனாலும் அவன் வந்து மற்றவர்கள் மனதிலையும் மற்றவர்கள் உள்ளத்திலையும் எண்ணங்களிலையும் வாழ்ந்து கொண்டு தான் இருப்பான்.
கரெக்ட்.
அப்படிப்பட்டவர்களா நம்ம வந்து வாழ்றதுக்கு தான் கடவுள் வந்து இந்த இப்ப நான் சொன்னேனே, ஏ மனிதனே நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய், மறவாதே உன்னை.
நல்ல
இப்ப அதை மறவாம நம்ம வந்து வாழணும். இருக்கின்ற நாட்கள்ல வந்து அதை நம்ம வந்து நினைவு கூர்ற ஒரு மனிதனாக நம்ம வாழ்ந்தாலே ஒரு நல்ல மனிதனாக வாழ்வோம் இருப்போம்ன்றதுக்கு தான் இந்த கல்லறை திருநாள் நமக்கு வந்து ஒரு எடுத்துரைக்கின்ற ஒரு திருநாளாக இருக்கின்றது.
உண்மையிலே இல்லை, எனக்கு வந்து இந்த கல்லறை திருநாளோ இல்ல நம்ம இறந்த பிறகு என்ன ஆகுமோ இதெல்லாம் வந்து எனக்கு எதுவும் தெரியாது. அதை நீங்க வந்து ஆண்டவருடைய சுவிசேஷத்துல இருந்து படிச்சு இதை விளக்கமா சொன்னீங்க பாத்தீங்களா, உண்மையிலேயே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த நாளை நானும் கொண்டாடுவேன், மத்தவங்களும் கொண்டாடணும்னு சொல்லிட்டு நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றிண்ணே, நன்றிண்ணே.
நீ உண்மையிலே இந்த கேள்வி கேட்டதுக்கே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
சந்தோஷம்.
ஓகே, நன்றி.
ஓகே, கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா.
மீண்டும் சந்திப்போம். ஓகே ஓகே ஓகே.
ஆமா.